பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவானும், சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் புதன் பகவான், சூரிய பகவான், கேது பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவானும், உங்கள் ராசியில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, மாதத்தின் தொடக்கத்தில் 6ஆம் தேதி அன்று புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சி ஆகிறார். மற்றும் 14/10/2024 அன்று சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பயிற்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 18ஆம் தேதி சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் mithuna ராசியிலிருந்து பயிற்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 25/10/2024 அன்று புதன் பகவான் thulam ராசியிலிருந்து பயிற்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். 6/10/2024 அன்று புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பூர்வீக சொத்துகள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் வெளியூர் பயணங்களின் பொழுது உங்களது கை பொருள்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். சிலருக்கு நீண்ட நாட்களாக செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகளை இந்த மாதத்தின் தொடக்கத்தில் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். குழந்தைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வது மனதை சலனப்படுத்தும். கூடுமானவரை பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் அலுவலகத்தில் உங்களது செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். 9/10/2024 அன்று குரு பகவான் வக்ர பயிற்சி அடைவதால் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் வியாபாரத்தில் தற்போது புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களையும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் மாதத்தின் மத்தியில் 14/10/2024 அன்று சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தின் மத்தியில் நல்ல பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கப் போகிறது. கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். பணியில் பாராட்டு கிடைக்கும். அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மாதத்தின் மத்தியில் அவசியம். தங்க நகைகள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த காரியத்தை இந்த மாதத்தின் மத்தியில் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். 18/10/2024 அன்று சூரிய பகவான் கன்னிராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். உங்களுக்கு பண வரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீர்கள். அதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். வழக்கத்தை விட செலவு அதிகரிக்கும். அக்டோபர் மாதத்தின் இறுதியில், அதாவது 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பொருளாதார நிலையில் ஏற்ற தாழ்வுகள் உண்டாகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் உற்றார் உறவினர்களிடம் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். வீண் கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. அடுத்தவர்கள் செய்ய தயங்கும் காரியங்களை தனியாளாக நின்று செய்ய முடியும். அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகும்.
உடலில் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் வந்து போகும். மனதில் உள்ள மனக்குழப்பம் மறையும். பயணங்களின் பொழுது உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் பிரச்சனை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சியமங்கள் இப்பொழுதுதான் உங்களுக்கு புரிய வரும். 25/10/2024 அன்று புதன் பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நண்பர்களிடம் பேசும் பொழுது கவனமாக பேசுங்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும் போது கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் நன்மைகளை உண்டாக்குவார். நண்பர்களால் ஆதாயம் காண்பீர்கள். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் கிடைக்கும். பெரியோர்களின் ஆதரவு இந்த மாதத்தில் உங்களை வழிநடத்தும். தெய்வ தலங்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றும் பாக்கியமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் புதிய வீடு கட்டும் முயற்சி வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாம் நடத்தி முடிப்பீர்கள். கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஆசை அதிகரிக்கும். அதனால் சில சங்கடங்களும் ஏற்படும். அறிமுகம் இல்லாதவர்களை நம்பி ஈடுபடும் வேலைகளில் எதிர்மறையான பலன்கள் ஏற்படக்கூடும். சட்ட ரீதியான சிக்கல்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத வரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. கேந்திர ஸ்தானங்களில் ராகு, செவ்வாய், சூரியன், கேது சஞ்சரிக்கும் நிலையில் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சுக்கிர பகவானால் உங்களுடைய குழப்பங்கள் விலகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தவறான நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். குரு பகவானின் பார்வைகளால் திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் இருந்த பிரச்சனை விலகும். விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பெரியோர்களின் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். அதனால் முன்னேற்றமும் உண்டாகும். அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் ஏற்படும். புதன் பகவானின் அருளால் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு முயற்சியிலும் கவனமாக இருப்பது நல்லது. பிறரை நம்பி நீங்கள் ஈடுபடும் வேலைகளில் இருபறியாக முடியும். அதனால் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் இந்த மாதத்தில் செய்வது நல்லது.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் உழைப்பால் வெற்றி பெறும் மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் உங்களுக்கு மாதத்தின் தொடக்கத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தம் உங்களுக்கு வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் வங்கியில் கேட்ட பணம் கிடைக்கும். உடல் நிலை சீராகும். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை இந்த மாதத்தில் ஏற்படும். சுக்கிர பகவானின் பார்வைகளால் உங்கள் வாழ்க்கை வளமடையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவார்கள். கையில் எடுக்கும் வேலையில் வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். பழைய கடன்களை எல்லாம் அடைத்து நிம்மதி அடையக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவிற்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கும். ஆலங்குடியில் உள்ள குரு பகவானை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். நன்மை அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.